கருணக்கிழங்கு தெரியாமல்
காட்டுறேன் மக்களுக்கு. கருணக்கிழங்கு உஷாரான இல்லை.
மக்களை உஷார் உஷார்.
ஆ, ஓகே. ஒரு கிலோ வேணா 100 ரூபா அப்படி தெரியும். ஆ, ஓகே. பூ செத்தா சரி. ஆ, எனக்கு ஜெகன்.
என்ன பேர்? இந்த மாதிரி.
மீனை பற்றி சொல்லுங்க. இவர் நல்ல நல்ல விற்கிறாரோ? விலை கூட விற்கிறாரோ? பாருங்க, அது பிஸியா நிற்கிறேன். பில்லியல் கழிச்சில சரிங்களா? இங்கே வாரேங்க டெய்லி மரக்கடைக்கு. ஆ அண்ணா, சுறா கிலோ என்ன விலை? கிலோ ஆ, என்னன்னு சொன்னா இது ஆட்டுறச்சி ஆட்டுறச்சி வந்து எடுப்போம் தான் முடிஞ்சு.
1 கிலோ.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சுகமா இருக்கும்.
எத்தனை தொலை செய்றீங்க? இந்தா. புடலங்காய் பார்த்தீங்களா? புடலங்காய் என்ன விலை? என்ன மீன்? என்ன மீன் அண்ணா அது? சீலா. என்ன விலை கிலோ? ரொம்ப சின்னவங்க நல்ல சோப்பா இருக்கு. மரவள்ளி கிழங்கு பார்த்தீங்களா? ஹாய் வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்களா மக்களே? நான் நல்ல சுகமா இருக்கிறேன் மக்களே. நீங்கள் எப்படி இருக்கிறீங்களா? நான் இப்போ வந்து நிற்கிறேன்னு சொன்னா உரும்பிராய் சந்தையில சந்தைக்கு வந்தேன். நாங்கள் இந்தியாவில் வந்து மரக்கறி சந்தை இருக்கு. பார்த்தீங்களா? இங்கே நிறைய மரக்கறி வச்சு விற்கணும். ஒரு சின்ன சந்தை இது. அங்கே வந்து மீன் எல்லாம் வச்சு விற்கணும். அதான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்க போறீங்க. இந்த சந்தையை கொண்டு காட்ட போகிறேன். என்ன மாதிரி மீன் போகுது, என்ன விலை போகுதுன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். மரக்கறி என்ன விலை போகுதுன்னு பார்க்கலாம் மக்களே. மற்றது வந்து வீடியோக்கு போகும்போது யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறாங்க இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் பட்டன் மறக்காம தட்டி போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்குது. நம்ம ஒரு வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்கு போகலாம். சின்ன வெங்காயத்தை பார்த்தீங்களா அண்ணா? கிலோ என்ன விலை சின்ன வெங்காயம்? 250 தானே? நாங்கள் 250. சின்னவங்க நல்ல சோப்பா இருக்கு. மரவள்ளி கிழங்கு பார்த்தீங்களா? மரவள்ளி கிழங்கு என்ன விலை? கத்திரிக்காய் 250. நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? ஆ, கனகாலம் இருக்கிறீங்களா? ஆ, எங்கே வாரீங்க டெய்லி மரக்கறிக்கு? ஆ, எப்படி போகுது வெளியில் மரக்கறிகள்?
பரவாயில்ல, வேண்டக்கூடிய மாதிரி.
வேண்டக்கூடிய மாதிரி இருக்கா? நாலாம் தான் சீவியதுக்கு ஓகே.
ஓமா.
ஆ, ஓகே. இந்த பைத்தங்காய் இருக்கு மச்சி பாரு. பைத்தங்காய் பார்த்தீங்களா? பெரிய வட்டு எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தக்காளி பழம், முருக்கங்காய். என்ன விலை முருக்கங்காய் அக்கா? முருக்கங்காய் என்ன விலை? 500 ரூபா கிலோ. பார்த்தீங்களா? நல்ல முருக்கங்காய். இங்கே பீட்ரூட் இருக்குது. நிறைய மரக்கறி இருக்குது. கீரை கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. கீரை வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? இது என்ன கீரை இது? ஆ, வித்தியாசமாக கிடக்கு. என்ன பேர்? காங்கோண்டி கீரையா? பார்த்தீங்களா? லீஸ்ட் இருக்கு. வாழைக்காய் பார்த்தீங்களா? பாவக்காய். இது சுரக்காய் என்ன? கெக்கரிக்காய். சுரக்காய் மாதிரி இருக்கா? கெக்கரிக்காய் பாருங்க. அங்கெல்லாம் வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய மரக்கறி இருக்கு பாருங்க. அது பிஸியாக நிற்கிறேன். பில்லியல் கழிச்சில கேட்டு டிஸ்டர்ப் பண்ணிடலாம். இந்த பெரிய பெரிய வெங்காயங்கள்லாம் இருக்கு. ஆனால் பிஸியாக தான் இருக்கு. சரியான பிஸி கடை.
என்ன என்ன மிரக்கறி வாங்க வீடியோ எடுக்கிறேன். இவன் உங்களை அக்கா தான், ஒன்றோட அக்கா. கருணக்கிழங்கு போத பெரிய கருணக்கிழங்கு. யாரு
கருணக்கிழங்கு தெரியாமல்
காட்டுறேன் மக்களுக்கு. கருணக்கிழங்கு உஷாரான இல்லை.
மக்களை உஷார் உஷார்
என்ன வேணாம் அப்படிங்களா? நான் முண்டே கூடலாம் போட்டு. ஓ நல்லா பார்த்துருவோம், போட்டு தரலாம். அண்ணா போட்டு தருவேன்.
இப்ப வியாபாரம் தான்.
ஓ நான் இப்போ யாரும் தான் இங்கே வந்து. ம் யூடியூப்ல வேறுமா? புடலங்க பார்த்தீங்களா? புடலங்க என்ன அண்ணா கிலோ? புடலங்க கிலோ 200. வெங்காயம் வெங்காயம் வெங்காய பூ 400. இது பீட்ரூட்டு ஓகே. ஆ பரவாயில்ல, இந்த மெலிகா தான் போவேன். வேறு நிறைய மிளகு முருக்கங்காய் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. கீரை என்ன ஒரு படி என்ன விலை கீரை? ஆ கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் நல்லா இருக்கு. உங்கள் மிரக்கறியை பார்த்துருப்பீங்க, மிரக்கறியை காட்டியிருப்பேன். ஒரு சின்ன சந்தை தான், அந்த உரும்பிரால சின்ன சந்தை தான் இதில் இருக்குது. இப்போ மீன் சந்தையை போகிறோமா? மீன் சந்தையை கொண்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். மீனை பார்ப்போம் போய் உள்ளுக்கு. மீன் போ, மீன் சத்தமாக ஒரே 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 சனமாக இருக்கு, ஒரே சனமாக இருக்கு.
மணியோட இங்க அன்னைக்கு கெட்டான்.
அண்ணா மீன் இருக்கா? மீன் பல மீன் இருக்கு, பல மீன்.
கயமீன் இருக்கண்ணா.
அண்ணா சுறா கிலோ என்ன விலை? கிலோ ஆ 1 கிலோ
சுறா 1 கிலோ. சுறா 1 கிலோ. 1500 ரூபா சுறா.
சுறா 1500. இது
சுறா இது கயமீன் 1500 ரூபா கயமீன்.
இந்த மீன்
இது பாறை 1500 ரூபா.
நல்ல மீன் என்ன?
ஓ இது கரண்ட் 1000 ரூபா கிலோ.
பாத்தீங்களா?
1000. நீ ஒண்ணுமே என்ன நம்பியாடு.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கு?
வணக்கம் தம்பியா.
எவ்வளோ நாளா தொழில் செய்றீங்க?
நான் இப்ப ஒரு 15 வருஷம்.
15 வருஷமா? நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தானா?
ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, சொல்றேன், ஒரு பிரச்சனைக்கும் போறேன் இல்ல.
அவரை தெரியுமா?
அவரை தெரியும், அவரை ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸா? நல்ல மீன் எல்லாம் வச்சுக்கிறாங்க. நிறைய மீன்கள்,
எல்லா மீன் எல்லாரும் வந்து கொண்டு வா.
நிறைய மீன், நிறைய மீன்.
எனக்கு ஒட்டி ஓட போடு.
எடு, மீன் எடு. ஒரே சத்தமாக கிடக்கு, விளங்குது எனக்கு.
என்ன பிரச்சனை இல்ல.
இது என்ன ஒட்டியா?
இது ஒட்டி, இது ஒட்டி, இது ஓடா.
சின்ன ஒட்டி என்ன?
சின்ன ஒட்டி.
சின்ன ஒட்டியா? அந்த மாதிரி. இது கொஞ்சம் பெரிய ஒட்டி பாத்தியா?
இது பெரிய ஒட்டி.
தூக்கி காட்டுங்க மீனை, தூக்கி காட்டுங்க. சொல்லுங்க, உரும்பிராய் எப்படி சொல்லுங்க.
உடும்பிரான் ஒரு நல்ல இடம் தெரியும்.
ஆ
ஆனா அநியா விலக்கி ஜனம் பண்ணி சாகுறேன். உடும்பிராக்க விலக்கி மீன் பண்ணி சாகுது.
இது சரியான விலை.
ஒரு நாங்க 1000 தான் விற்கிறோம் கிலோ. நம்ம 1000 தான் விற்கிறோம்.
ஆ
இங்க 2000 3000 விற்கிறாங்க, அவங்க அநியா போறாங்க.
ஜியா.
ஓ நான் சொல்றேன் சரி, இந்த வெள்ளித்தான் மலிவு.
ஐயா என்ன மீனை பற்றி சொல்லுங்க ஐயா, மீனை பற்றி, மீனை பற்றி சொல்லுங்க.
ஐயா மணியை பத்தி சொல்லு. மணி
இந்த இவர் நல்ல மீன், நல்ல விற்கிறாரோ? விலை கூட விற்கிறாரோ?
நல்ல நீதியான விலை.
கூட விற்க மாட்டாரு.
நீதியா இல்லை. இவற்றை வியாபாரம் கூட விற்கிற வேலை இல்லை.
உண்மையா?
உண்மையான விஷயம்.
சரி, அதான் அவர்கிட்ட வந்துட்டான்.
சரியா? நீங்கள் நீங்கள்
ஆ
2000 3000 விற்கிற கல்யாணம்
அவர் வந்து பிரிச்சிட வைக்கிறதும் கொண்டு வரையும்.
ஆ
உடன் மீன் நான்
நீங்க விரும்புறேண்ணா?
அது உருப்பிடா சொந்த உருப்பிடா.
விரும்புகிறேன்.
உங்க எவ்வளோ?
விரும்புகிற மேற்கு.
மேற்கா. ஓகே ஐயா, நன்றி ஐயா. நல்ல மீனை வாங்கிட்டு கூட காவும்.
பொட்டி ஓரா
இது என்ன மீன்? சீலாவா? சீலா என்ன விலை கிலோ? சீலா கிலோ என்ன விலை?
கிலோ 1600.
1600 மாதிரி.
நான் 1/4 கிலோ இல்லை, நான் ஒரு 5 வருஷம் செய்யறேன்.
அண்ணா எவ்வளோ நாள் தொழில் செய்றீங்களா? 5 வருஷம் செய்றீங்களா? இறால் எல்லாம் வச்சுக்கிறீங்களா? இறால் எல்லாம் வச்சுக்கிறீங்களா?
ஆமா,
ம், இறால் எல்லாம் இருக்கு பாருங்க. என்ன விலை கிலோ இறால்?
கிலோ கடற்கரையில என்ன 2500 ரூபா.
ஆ, எந்த 800 வைக்கிறீங்களா?
நாங்க வந்து 2800 ரூபா விற்கிறோம்.
கனவை?
கடற்கரையில 2000 அண்ணா, இங்க 2200 ரூபா விற்கிறோம்.
ஆ ஆ ஓகே. மேலே தான் விற்கிறீங்க?
200 ரூபா வச்சு விற்போம் அண்ணா.
ஆ ஓகே ஓகே.
கடற்கரை போனா 200 ரூபா குறைச்சி தான் 200 ரூபா எல்லாம் செய்யலாம்.
உங்களுக்கு லாபம் தானே? ஓ, கஷ்டம் தானே. நீங்கள் அப்படியே கஷ்டப்பட்டு.
பாறை 1400 ரூபா, 1600 ரூபா, ஒட்டி 1200 ரூபா, 1400 ரூபா.
ஆ ஓகே ஓகே. ஆ Okay okay.
சீரா அப்படித்தான் வச்சு விற்போம்.
உங்களுக்கு லாபம் தானே?
ஆமா.
இது நல்ல மீன், தூக்கி காட்டுங்க அந்த மீன். கமரா காட்டும், நல்லா இருக்கு. என்ன நல்ல மீன், சட்டப்படி சட்டப்படி ஃப்ரெஷ். என்ன ஃப்ரெஷ் மீன், இன்றைக்கு வந்த மீன் பாருங்க. இதை உடைச்சு பார்த்தாலே தெரியும் என்ன. ஓ பூ செத்தா சரி, பூ செத்தா லாரம் மீன். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சோம இருக்கும்.
எத்தனை தொழில் செய்றீங்க?
30 வருஷம்.
30 வருஷம்.
இந்த 30 வருஷம்.
நீ விரும்பலையா?
இது 30 வருஷம்.
30 வருஷமா? அப்ப நீங்களாம் பழைய ஆள்.
ஆமாம்.
உங்களுக்கு நானே வச்சு தெரியுமா?
ஓ, நான் வச்சிருக்கேன்.
மரக்கறி நாலேஜ் அதில் சொந்தக்காரர். ஓ, அவர் இப்போ இல்லை, அவர் மோசம் போட்டார்.
இங்கே போய் எத்தனை வருஷம்?
இப்போ முதல்ல அங்கேயில இருந்த சந்தை.
அது பார்த்து. ஓ, இயக்கம் பண்ணாங்க.
ஓ தெரியும். ஓ,
நீங்கள் போய் என்ன வருஷம்?
நான் போய் 30 வருஷம். ஓ, 30 வருஷம் ஆச்சு.
நான் வருஷம் போய் 97 பண்ணியா?
ஓ, 96 பொண்ணு. ஓ, என்ன மீன்? மீன் வெளியில சொல்லுங்க, தூக்கி காட்டுமா?
இது பாறை, இது பாறை மீன், இது பாறை, இது புளிய மீன், இது செப்புல, இது களவு, இது சூட கணவாய்.
ஆமா, கமலா தூக்கி காட்டுமா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே, நல்ல அந்த மாதிரி மீன் வட்டியெல்லாம் வச்சுருக்கீங்க. ஆ, மீன் வாங்கினா இங்கே அண்ணன் வட்டி கொடுப்பாரு. என்ன நீங்க வட்டி கொடுப்பீங்க? நீங்க தனியாக வட்டி தான் கொடுக்குறது. ஆ, உங்களுக்கு எவ்வளோ ஆயிரம் ஒரு கிலோ வட்டி தான்?
ஒரு கிலோக்கு 100 ரூபா.
ஒரு கிலோ 100 ரூபா. ஆ ஓகே. ஒரு கிலோ வேணா 100 ரூபா வட்டி தெரியும். ஆ ஓகே.
என்ன வேலை?
ஆ, எனக்கு ஜெகன்.
என்ன பேர்? இந்த மாதிரி கொடியாங்க வந்து மீன் வாங்கி அப்போ ஆரம்பத்தில் விளக்கேறணும்.
ஆ, அப்போ தெரியும். என்ன என்ன தம்பி யாருமா?
சரியா ஒண்ணு
தம்பி இப்போ வந்தேன், இப்போ வாங்கி நான் கூழு கண்ட.
பாறையா
ஓ, பழைய தம்பி. ஓ, கூழுக்கு வாங்கி நான் மீன் வாங்க நினைக்கிறேன். ஓ, நந்த பேரவங்க எல்லாம் பேருங்க. அப்படியே இஞ்சால ஐயா மீன் பண்ற. நீங்களும் பட்டி கொடுக்குறீங்களா?
ஓ ஓ
நீங்களும் மீன் பட்டி கொடுக்குறா? நீங்களும் கிலோ 100 ரூபாய் பட்ட? கிலோவுக்கு 100 ரூபாய். ஆ, நல்ல சத்தமா இருக்கு ஒரே. நீங்க என்ன இங்கே வேலை செய்றீங்களா?
ஓ, கிலோக்கு 100 ரூபா.
நீங்களும் பண்றதா? ஆ, 3 பேரும் பண்றீங்க.
ஓ,
ஆ, கொஞ்சம் பிஸி இல்லை போட சரி குறைவு. ஆ, எப்படி போகுது தொழில்?
தொழில் பரவாயில்ல, ஒரு அளவு போய்கிட்டு இருக்கு.
ஆ ம், எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ வளர்ப்பீங்க?
ஒரு நாளைக்கு ஒரு 1500 2000.
ஆ ஓகே, பரவாயில்ல. கொஞ்சம் பிஸி, நல்ல பிஸியான டைமில் கூட உழைப்பீங்க. ஆ,
சனி ஞாயிறு தான் அப்படி இருக்கும்.
வெள்ளிக்கிழமையில குறைவு.
இப்போ வெள்ளிக்கிழமை வியாபாரம் இல்லை, மற்ற வியாழன் செவ்வாய்க்கிழமை.
விலை குறைவு.
குறைவா? சரி, நன்றியா. அது என்ன வச்சுக்கிடாது அதில் ஓடும்
அதில் கணம் ஓட்டு ஓட்டுக்கணும்.
விற்கிறோம். ஓகே.
ரவேஷ் குருவி.
உரும்பிராயில ஒரு சின்ன சந்தை தான் இது, ஒரு சின்ன சந்தை தான், பெரிய சந்தை இல்லை. ஆனா நிறைய மக்கள் வந்து, நிறைய ஜனங்கள் வந்து போயிடும். என்ன மீன், என்ன மீன் என்ன ஆகுது?
இது சீலா.
சரி, என்ன விலை கிலோ?
சீலா கிலோ 700.
கிலோ 700. தூக்கி காட்டுங்க மீனை, தூக்கி காட்டுங்க. நல்லா இருக்கு. கனவா எல்லாம் ஒரே விலை அனுப்பிப்பீங்களா?
கனவா 2500 ரூபா.
எல்லாரும் ஒரே விலை வரும்.
நண்டு கூட நண்டு.
எவ்வளோ ஆளும் வேலை செய்றீங்க?
எவ்வளோ? அரை கிலோ?
எவ்வளோ ஆளும் தொழில் செய்றீங்க அண்ணா?
நான் இப்போ 20 வருஷம்.
20 வருஷமா? எல்லாம் பழைய ஆக்கள் அண்ணா? அப்ப எப்படியோ
STM guest house. STM தங்குமிட வசதிகள் மற்றும் சொகுசு வேன் சேவைகள். வெளிநாடுகளிலிருந்து வருவோர் மற்றும் உள்நாட்டில் வசிப்போரின் சொகுசு இல்ல தேவைகளை நிறைவேற்ற ஒரே தெரிவு STM guest house. Palali வீதி, மடத்தடி, உரும்பிராயில் குளிரூட்டப்பட்ட மற்றும் குளிரூட்டப்படாத அறைகள் மற்றும் நவீன சமையலறை, நவீன குளியலறைகளுடன் 6 சொகுசு அறைகளை கொண்டு உங்கள் தேவைகளை நிறைவேற்ற காத்திருக்கிறது STM guest house.
பார்த்தீங்கன்னு சொன்னா வேற உங்க கணவாயை பார்த்தீங்க, ஒரே சத்தமா இருக்கு பிள்ளைங்கையில. இது முறையில இல்ல, முறையில பாருங்க, பெட்டிய முறையில் தூக்கி காட்டுங்க, முறையில இருக்கும் பெட்டிய அது கைய மாதிரி பார்த்தீங்க. நிறைய கனவை, முரல் மீன் நிறைய இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய திருக்கப்பட்ட பிறகு பெரிய திருக்க பார்த்தீங்களா? எல்லாம் பெரிய திருக்க. எத்தனை கிலோ வரும் அண்ணா? அது
30 கிலோ கூட வரும்.
50 கிலோ
30 40 கிலோ கிட்ட.
40 கிலோ வரும் வேணா. பெரிய திருக்கு இதில் வட்டி தானே விற்கிறீங்களா? பெரிய திருக்க பார்த்தீங்களா? 40 கிலோ கிட்ட வருமா? என்னென்னு சொன்ன மக்களே, இது உரும்பிராயில மீன் சந்தையை பார்த்துருப்பீங்க. இனி வந்து ரச்சி கடை. அப்புறம் இது ஒரு அளவான இடம், சின்ன இடம். அதுக்குள்ள எந்த சந்தையும் இருக்கு. முதல் அங்கே இருந்து இப்போ மாற்றி போனோம் இந்த சந்தை. ரச்சி எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? மாட்டுறச்சி ஆனா என்ன விலை கிலோ போகுது? என்ன கிலோ போகுது? மாட்டுறச்சி ஆட்டுறச்சி எல்லாம் புரிம்புரிம்பா இருக்கேண்ணா. இது மாட்டுறச்சி கடை புரிம்பா இருக்கு, ஆட்டுறச்சி கடை புரிம்பா இருக்கு. கனாலம் தொழில் செய்கிறீங்களா அண்ணா? என்னன்னு சொன்னா இது ஆட்டுறச்சி ஆட்டுறச்சி வந்து எடுப்போம் தான் முடிஞ்சா வெளியே முடிச்சிட்டீங்களா? எத்தனை போடுறீங்க? 10 மணிக்கு. ஒன்றும் செய்யல, ஒன்று காட்டல, கடையை தான் தனியாக காட்ட முடியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, மீன் சந்தையை பார்த்துருப்பீங்க, மரக்கறி கடையை பார்த்துருப்பீங்க, மீன் சந்தை பார்த்துருப்பீங்க, ரச்சி கடையெல்லாம் எல்லாம் முடியுதுங்க. இது வந்து உரும்பிராய் சந்தையில இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்படி வீடியோ இருக்குன்னு சொல்லுங்க. இதோட நான் இந்த வீடியோ முடிக்க போகிறேன். பாருங்க, இஞ்செல்லாம் வந்து வெளியில மேய்ச்சி விற்று கொண்டிருக்கிறோம். அதே உங்களை காட்டுறோம் போகிறோம். இதுதான் வந்து உரும்பிராய் சந்தி. பாருங்க, உரும்பிராய் சந்தியில் அப்படியே இங்கே இருக்குது பாருங்க. மரக்கறி கடை இஞ்சால இருக்குது. இஞ்சால மீன் சந்தை, ரச்சி கடை பாருங்க. வெளியில எல்லாம் வச்சு விற்கிறோம் பார்த்தீங்களா?
இப்படி நாங்கள் கொஞ்சம் வந்து லேட்டாக வெளியே வந்து நல்ல நிறைய சனம் பண்ணுறோம். நல்லா இருக்கும். அப்படி கடையில் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கு மிளகறி கடையில். பார்த்தீங்கன்னு சொன்ன மக்களே, இதோட நான் இந்த வீடியோ முடிக்க போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி விடுங்க. வேற என்ன, அதான் எனக்கு நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டாக இருக்கும். வேறு புதுசாக யாரும் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் நான் வீடியோ வந்து நிறைய போடக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் மக்களே. நானும் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும் மக்களே. ஓகே மக்களே, பாய். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோ.